ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு முறை ஷாப்பிங் போகும்பொழுதும் பசங்க இந்த ஸ்நாக் ரெசிபி கண்டிப்பாக வேணும் அப்படின்னு வாங்கி சாப்பிடக்கூடிய Candy Potatoes recipe எப்படி வீட்டிலையே சூப்பராக கடையில் இருக்கிற மாதிரி செய்கிறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரெட் பீசஸை ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கணும். ஷார்ப் எட்ஜாக இருக்கக்கூடிய கிண்ணம் அல்லது சைடிஷ் பாக்ஸ் வச்சு கட் பண்ணினோம் அப்படின்னா அழகாக ரவுண்டாக வந்துடும். அஞ்சு கேண்டி வேணும் அப்படின்னா பத்து பீஸ் தேவைப்படும். பத்து பீஸ் கட் பண்ணிக்கணும். அதாவது ஒரு கேண்டி செய்யறதுக்கு ரெண்டு பிரெட் பீஸ் தேவைப்படும். அதனால் ரெண்டு சர்க்கிள் தேவைப்படும். அதனால் நீங்கள் உங்களுக்கு எத்தனை தேவையோ அது டபுளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க பேலன்ஸ் பீசஸை கிரைண்ட் பண்ணி பிரெட் க்ரம்ஸாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கணும். ஒரு குட்டி பிளேட்டில் ஒரு கரண்டி மைதா மாவு, அரை ஸ்பூன் பிளைன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். வீடியோவில் காமிக்கிற கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. கேண்டிக்கு தேவையான பொட்டேட்டோ மசாலா செஞ்சுக்கணும். இன்றைக்கி நான் அதை ஷூட் பண்ணி உங்களுக்கு காமிக்கலை. ஏன் அப்படின்னா பொட்டேட்டோ நார்மலாக எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம், என்ன மசாலா வேணாலும் செஞ்சுக்கலாம். நீங்கள் சாஸ்லாம் சேர்த்து ஸ்ட்ராங்காக செஞ்சாலும் செஞ்சுக்கலாம், அல்லது மசாலா சேர்த்து வேணாலும் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக பச்சை மிளகாவும் கொத்தமல்லியும் சேர்த்து சிம்பிளான ஒரு மசாலா செஞ்சு வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்க பிரெட் பீஸ் ஒன்று எடுத்துகிட்டு செஞ்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு மசாலாலேருந்து கொஞ்சமாக சென்டரில் மட்டும் வைக்கணும். இந்த மசாலா மேலே icecream ஸ்டிக்கை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு பிரெட் பீஸை எடுத்து மேலே வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். உள்ளங்கை வச்சு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். ஆல்ரெடி நம்ம கரைச்சி வச்சுருக்க மைதா மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது மேலே அப்ளை பண்ணிக்கணும். எல்லா பக்கமும் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கணும். கம்ப்ளீட்டாக எல்லா பக்கமும் அப்ளை பண்ணின பிறகு பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி பிரெட் க்ரம்ஸும் நல்லா எல்லா சைடுமே படுற மாதிரி, எல்லா பக்கமும் படுற மாதிரி, அந்த குச்சி இருக்கு இல்லையா, ஸ்டிக் இருக்கிற இடத்துலலாம் நல்லா க்ளோஸ் ஆகிற மாதிரி பிரெட் க்ரம்ஸையும் அப்ளை பண்ணிவிட்டு கோட் பண்ணிவிட்டு பத்து நிமிஷத்துக்கு ட்ரை ஆக விட்டுடணும். இந்த மாதிரி மைதா மாவு அப்ளை பண்ணும்போதும் பிரெட் க்ரம்ஸ் கோட் பண்ணும்பொழுதும் நம்ம ஸ்டிக்கை பிடிக்கக்கூடாது. ஸ்டிக்கை பிடிச்சோன்னா அது ஆடிட்டுருக்கும், விழுந்துரும், ஃபிக்ஸ் ஆகாது. ஸோ ஃப்ரை பண்ணின பிறகு தான் நம்ம அந்த ஸ்டிக்கை பிடிச்சு சாப்பிட்லாம், யூஸ் பண்ணலாம். இந்த icecream ஸ்டிக்கு எல்லா ஸ்டேஷ்னரி ஷாப்லேயும் சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். அதாவது இந்த ஸ்டிக்கு வந்து icecream சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஷேப்பாக இருக்கும், குட்டியாக இருக்கும், அந்த ஸ்டிக்கு கிடையாது. இது பசங்க ஸ்கூல் பசங்க ப்ராஜெக்ட் செய்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டிக்கு. பத்து நிமிஷம் ட்ரையான பிறகு சூடான ஆயிலில் சேர்த்து கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுத்தால் அருமையான சூப்பரான Candy Potatoes ரெடி.
சூப்பராக கடையில் கிடைக்கிற மாதிரியே அதே டேஸ்ட்டில் அதே மாதிரி கிறிஸ்பியாக இருக்கும். பட் நம்ம ஹெல்த்தியாக வீட்டிலேயே ஃப்ரெஷ்ஷான ஆயில் சேர்த்து மசாலாஸ்லாம் அதிகமாக சேர்க்காம நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு. உங்கள் வீட்டில் சின்ன பசங்களுக்காக பர்த்டே பார்ட்டி, கெட் டுகெதர் அந்த மாதிரி செய்யும்பொழுது இதே மாதிரி செஞ்சு நீங்கள் டிஸ்பிளே பண்ணலாம். டிஸ்பிளே பண்ணும்பொழுது ஸ்டிக்கில் மார்க்கரால் குழந்தைங்க பேர்லாம் எழுதிட்டு டிஸ்பிளே பண்ணோன்னா பசங்க தானாக வந்து சூஸ் பண்ணி அதை ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. பார்ட்டியை கலக்கட்டும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி அப்பப்போ மூவ் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணினோம் அப்படின்னா ஆயில் சேராது, நல்லா ஈவனாக ஃப்ரை ஆகிருக்கும். இதே மாதிரி மூணு கேண்டியுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு கீழே உங்களுடைய கருத்துக்களை பதிவிட மறந்துடாதீங்க. வணக்கம்.